அனைத்துலக மகளிர் தினம் ஆண்டுதோறும் மார்ச் 8ஆம் தேதி உலகமெங்கும் கொண்டாடப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் அவையால் அறிவிக்கப்பட்ட இந்த நாளில் பல நாடுகளில் பொது விடுமுறை நாளாகும். உலக வளர்ச்சியில் பெண்களின் பங்களிப்புக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அனைத்துலக மகளிர் தினம் கொண்டாடப்படுகின்றது. பெண்களுக்கு முக்கியத்துவம் வழங்கி இவர்களும் பல துறைகளில், குறிப்பாக பொருளாதாரம், கல்வி, அரசியல் மற்றும் சமூக நலன் ஆகியவற்றில் ஈடுபடுவதற்கு அரசாங்கம் பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. நாட்டின் அபரிமிதமான வளர்ச்சிக்கு ஏற்ப நமது இந்திய பெண்களும் பின்தங்கிவிடக் கூடாது என்பதில் அரசாங்கம் தீவிர கவனம் செலுத்தி வருகின்றது. அரசாங்கம் உதவி செய்து வரும் வேளையில் இந்திய பெண்களும் தாமே முன்வந்து தங்களின் சுய வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும். அனைத்துலக மகளிர் தினத்தை முன்னிட்டு MIC TV சில இந்திய பெண்களிடம் இதை பற்றி கருத்து வினவியது.
இப்போ வந்து விமன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் இந்த மாதிரி வேலைக்கு போகிறது அந்த மாதிரி வந்து யாரும் அந்த மாதிரி மைண்ட் செட்டில் இல்லை. நிறைய பேர் வந்து வீட்லேயே தான் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி டவுன் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வேலை செய்கிறாங்க தான். பட் ஸ்டில் இந்த எஸ்டேட் சைட்டில் அந்த மாதிரி ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா அவங்க இன்னும் வீட்டை விட்டு வெளியே வராமல் ஸ்டில் அந்த கிச்சன் சைட்டே இருக்கிறவங்களா தான் இருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து மேபி ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் ஏதாச்சும் அவங்க ட்ரை பண்ணலாம். அவங்க வாழ்க்கையை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ஏதாச்சும் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம்.
லேடிஸ் வந்து தனியாக இருக்கோன்னா மனசு வந்து தளர விடாமல் நல்ல திறமையாக கண்டிப்பாக சொந்த பிஸ்னஸ் பண்ணலாம். எதுவுமே வந்து ஒரு முயற்சி தான். ஒரு பயப்படாமல் நம்ம பொம்பளை தானே அப்படின்னு சொல்லிட்டு பின் வாங்காமல் நல்லா ஒரு தைரியமாக தெம்பாக இருந்து கண்டிப்பாக முயற்சி பண்ணால் தொழிலில் ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு இப்போ குவே விற்கலாம், அல்லது நாசிலமா விற்கலாம், துணி வியாபாரம் பண்ணலாம். இப்போ ஃபாரின்லேருந்து வந்து எல்லாருமே செய்கிறாங்க. நம்ம மலேசியனாக இருந்தாலும் சரி, ஃபாரினர்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு தப்பான வழியில் போகாமல் நேர்மையான வழியில் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும்.
I believe that Women's Day, International Women's Day, should be recognized for all women who have made successful in their life and they have sacrificed their family, and they are also a very, I would say that they are being a strong woman and being competitive in the world, that they are being strong to competitive with opposite gender. And I encourage all women to be more strong, to further in their studies, further in their business, that everyone can do it. If I could do it, then all can do it.
பெண் சுதந்திரம் எல்லாரும் பேசுகிறாங்க. ஆனால் பெண்களுக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சிருச்சா அப்படின்னா அது 100% இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இன்னும் கூட அந்த ஆண் ஆதிக்கம் அப்படிங்கிறது நிறைய இருக்குது நம்ம பேப்பரில் படிக்கிறது. அண்ட் then பெண்களுக்கு சுதந்திரம் இல்லைன்னு சொல்லலை இதனால். ஆனால் வந்து அவங்க நினைக்கிற சுதந்திரமோ இன்னும் கூட, அதாவது ஒரு பெண் வந்து தனியாக காந்தி சொன்ன மாதிரி ராத்திரி 12 மணிக்கு வெளியே போகிற அளவுக்கு இன்னும் சுதந்திரம் வரல. நிறைய வழிப்பறி, கொள்ளை அந்த மாதிரி பிரச்சனையால பயப்படுறாங்க எல்லாரும். அதாவது சுதந்திரங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குன்னு சொல்லணும். பெண்கள்கிட்ட கேட்டிங்கன்னா 100ல் 50 பேர் வேலைக்கு போகல, பிடிக்கல, பட் ஆனால் மஸ்ட் கோ, அதனால அவங்களோட பொருளாதார சூழ்நிலை போய் ஆகணுன்ற கட்டாயத்தில் இருக்காங்க. அதனால் பெண்கள் தினங்கிறது கொண்டாடலாம், ஆனால் கொண்டாடுற அளவுக்கு பெரிய அளவில் வந்திருக்கா, சுதந்திரம் கிடைச்சிருக்கா அப்படின்னா அது இல்லைன்னு தான் சொல்லணும்.
சுயமாக சிந்தித்து செயல்படும் ஆற்றல் நமது இந்திய பெண்களிடம் இருந்தால் நிச்சயமாக நமது இந்திய பெண்கள் பல துறைகளில் வெற்றி கொடி நாட்ட முடியும். MIC டிவியின் அனைத்துலக மகளிர் தின வாழ்த்துக்கள்.